நீயும் மாப்பிள்ளையும் வந்துட்டு போனதுக்கப்புறம் பர்ச்சேஸ் மேனேஜர் வந்திருந்தார்.
சரிப்பா.
அவர் ஓனர்கிட்ட எல்லாத்தையும் பேசி ஓகே பண்ணிட்டாராமா. 5ஆம் தேதி ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலான்னு சொல்லிட்டாராம்.
ரொம்ப சந்தோஷம்பா.
எனக்கும் சந்தோஷம்தாம்மா.
அப்பா, இன்னும் 2 நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள பண்ணிடலாம்ல?
ஏம்மா, பணமும் அதிகாரமும் இல்லாதவனுக்கு தான் காலமும் நேரமும் வேணும். அவங்ககிட்ட ரெண்டுமே இருக்குமா. அவங்க நினைச்சா 2 மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. நாமெல்லாம் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு தான் போவோம். ஆனா அவங்க ரெஜிஸ்டரையே வீட்டுக்கு வர வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கயே.
ஆமாப்பா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ரெஜிஸ்ட்ராரை வீட்டுக்கு வர வச்சு ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா?
முடியுமா? அதுக்கும் பணம் கட்டினா வரப்போறாங்க.
ஓ அப்படியா? ஏன்பா மொத்த பணமும் அன்னைக்கே கொடுத்துருவாங்கல்ல?
ஆமாம்மா, மொத்த பணத்தையும் செக்கா கொடுத்துருவாங்க.
செக்காவா? செக்கா வாங்கினா ரொம்ப ரிஸ்காச்சேப்பா. பணமா கொடுக்க மாட்டாங்களா?
ஏம்மா, மொத்தமா செக்கா தரமாட்டாங்கம்மா. பிளாக்ல கொஞ்சம் கேஷும் கொடுப்பாங்க. அதை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். உங்க அப்பனுக்கு திருட்டுத்தனத்தை சொல்லியா கொடுக்கணும்? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா.
சரி, நீங்க பாத்துக்கோங்கப்பா. எப்படியோ இந்த வீட்டை வித்து எனக்கு பணம் வந்தா போதும்.
ஏம்மா, அப்பா நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா. எப்படி வீட்டை விற்க போறேன்னு பாப்பேல்ல.
ஆமாப்பா, நீங்க மட்டும் இல்லைன்னா இது நடந்தே இருந்திருக்காது. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆனா உங்க மாப்பிள்ள தான் உயிரோட இருக்க அப்பாக்கு டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டோமேன்னு அப்பப்ப புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆ?
நல்ல வேளை அது எல்லாத்தையும் தாண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்பா.